வாங்கண்ணே, நடந்து வாங்க.
தம்பி பயோடேட்டா எல்லாரும் கொடுத்துருப்பா, பயோடேட்டா எல்லாரும் கொடுத்துருப்பா.
சொல்லுங்க, விவரம் சொல்லுங்க.
ஓட்டுங்க.
தம்பி வைப்பா.
வச்சுக்கண்ணே, ஃபுல்லாக அந்த இதோட இன்னும் இறக்கி பிடுங்கண்ணே, இன்னும் இறக்கி பிடிங்கண்ணே, அப்படி பிடிங்கண்ணே. லைட்டாக இறக்கிண்ணே மணி என்ன
வெளியே வா மணி.
இன்னும் லைட்டாக இறக்கி பிடிங்கண்ணே, அவ்வளோதானே.
அடுத்த ஆள் வந்துருவாங்க.
அப்படியே பிடிங்க, அப்படியே பிடிங்க.
அண்ணா, அப்படியே இருண்ணே, அப்படியே இருண்ணே. மதுரை செல்லூர் சங்கரபாண்டியன் சமூக ஆர்வலர். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதுரை மக்களவை தொகுதிக்கு போட்டியிடுறான். அதாவது ஓட்டுக்கு பணம் வாங்கி மக்கள் ஊழல்வாதிகளுக்கு வாக்களித்தால் அது வந்து தற்கொலைக்கு சமானம். ஒரு நாட்டில் வந்து ஜனநாயக உயிர்ப்போடு இருக்கணும். இன்றைக்கி வந்து பணத்தை கொடுத்து ஓட்டை வாங்கிடலாம்னு சொல்லி ஊழல்வாதிகள் நினைக்கிறாங்க. ஓட்டுக்கு பணம் வாங்கி கொண்டு வாக்களித்தால் அந்த ஜனநாயகம் இறந்துடும் அந்த நாட்டில். அதுக்கு நாங்கள் வந்து நூதன முறையில் மக்களுக்கு தெரியப்படுத்தும் விதமாக தான் ஓட்டுக்கு பணம் வாங்கி வாக்களித்தால் தற்கொலைக்கு சமானம் என்பது போக நாங்கள் சொல்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஊழல்வாதிகள் பணத்தை கொடுத்து எதை வேணாலும் இப்போ அரசியல் கட்சியில் பதவியை வாங்கிறாங்க, மக்கள்கிட்ட ஓட்டை வாங்கிடலாம்னு நினப்பு இருக்குது. மக்கள் வந்து ஊழல்வாதிகளுக்கு ஓட்டு போடக்கூடாது, நல்லவங்களுக்கு ஓட்டு போடணும். இந்தியாவினுடைய கடன் சுமை பார்த்தீங்கன்னா 150 லட்சத்துக்கு மேலே கடன் சுமை கூடிக்கிட்டே இருக்குது. இலவசத்தை கொடுக்குறாங்க, மானியத்தை கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டோட கடன் சுமை 7-8 லட்சம் கோடி கடனில் போய்கிட்டு இருக்கு. இப்படியே போய்கிட்டு இருந்தால் நம்ம நாடு வந்து இலங்கை மாதிரி பொருளாதார வீழ்ச்சியை சந்திக்கும். அதனால் நல்லவங்களுக்கு உண்மையான நேர்மையான வேட்பாளருக்கு மக்கள் வந்து வாக்களிக்கணும். அப்போ தான் நம்ம நாட்டில் வந்து ஜனநாயகம், நாடு முன்னேறும். இதெல்லாம் வலியுறுத்தி தேர்தல் பிரச்சாரத்தை நாங்கள் வந்து ஒரு மக்களுக்கு விழிப்புணர்வு செய்யும் விதமாக தேர்தல் பிரச்சாரத்தை நாங்கள் வந்து கையில் எடுக்கிறோம். சமூக ஆர்வலராக பல பல மக்கள் பிரச்சனைக்கு நாங்கள் வந்து குரல் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி வந்து இந்த தேர்தல் களத்தை வந்து நாங்கள் வந்து மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு பிரச்சாரமாக மாற்றுறோம். ஓட்டுக்கு பணம் வாங்கக்கூடாது, நேர்மையானவருக்கு ஓட்டுக்கு நம்ம ஓட்டு அளிக்கணும். அதே மாதிரி நேர்மை இல்லாதவருக்கு ஊழல்வாதிகளுக்கு தோற்கடிக்க இந்த தேர்தலில் நேர்மை தான் என்றைக்குமே ஜெயிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து என்றைக்குமே வந்து பணம் இருக்கவங்க தான் அரசியலில் ஈடுபடணும், தேர்தலில் நிற்கணும்னு ஒரு போக்கு வந்துருச்சு. பணம் இல்லாதவங்களும் அடிப்படையில் இருக்கிறவங்களும் இளைஞர்கள், படித்தவர்கள், சமூக அனைவருமே அரசியலில் வரணும், தேர்தலில் பங்கெடுக்கணும், நம்ம வந்து ஜனநாயக கடமையாற்றணும், அனைவரும் 100% வாக்களிக்கணும்னு சொல்லி நாங்கள் வந்து ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரமாக இந்த தேர்தல் களத்தை வந்து நாங்கள் மாற்ற போகிறோம். சமூக ஆர்வலர் சங்கரபாண்டியன், மதுரையிலேருந்து வந்திருக்கோம்.